அதோட இது வந்து டிசம்பர் மூணு நாளில் மழை பெய்தது புயலால் சென்னையில் அது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவிச்சது அதிகன மழை பொழியும் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று ஒரு வாரத்துக்கு முன்பாகவே செய்தி வெளியிட்டும் ஊடகத்திலும் பச்சைகளிலும் செய்திகள் வெளிவந்துட்டன அப்படி இருந்தும் இந்த விடியா திமுக அரசு இந்த பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி அதிகன மழை பொழிது அதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் அப்படி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அரசு வேகமாக துரிதமாக போர்க்கால அடிப்படையில் மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து உடனுக்குடன் செயல்பட்டு இருந்தால் மக்களுடைய கோபத்துக்கு ஆளாக இருக்க மாட்டார்கள் அதையும் இந்த அரசு செய்ய தவறிவிட்டது இங்கே கனமழை பொழிகிறது இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வேளையில் டெல்லியில் நடைபெறுகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்தில் போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார்கள் என் மாவட்டத்தில் கனமழையால் மக்கள் பாதிக்கிறாங்க இதை விட்டுட்டு டெல்லியில் எடுக்கிற கூட்டத்தில் போய் இவர் கலந்துக்கிறார் அப்படி என்றால் பல ஆட்சி அதிகாரம்தான் அவர்களுக்கு தேவைப்படுகிறது ஓட்டு போட்டு ஆட்சியில் அமைந்த மக்களை உதாசனப்படுத்திருக்கின்றார்கள் அவரை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் எல்லாம் உங்களுக்கு தெளிவா சொல்றோம் நல்ல கூட்டணி அமையும் கூட்டணி அமைந்த பிறகு யாருக்கு என்னென்ன தொகுதி என்பதையெல்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெளிவுபடுத்துவேன் இப்பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆறு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் பலமுறை இந்த அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை அவர்கள் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கோரிக்கையாக நிறைவேற்றித்தார்கள் என்று வேண்டுகோள் வைத்தார்கள் அதையும் இந்த அரசு நிராகரித்து விட்டது அதனால் அவர்கள் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி எல்லாம் அவரவர் சங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் பணிக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தின் காரணமாக இன்றைக்கு வேலைக்கு திரும்பிக் கொண்டார்கள் இந்த விடியா திமுக அரசு தொழிலாளருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து அவர் வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்றவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர் கேட்கறாங்க அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த விடியா திமுக அரசு சென்றிருக்கின்றது அப்படி என்றால் அந்த தொழிலாளர் மீது எவ்வித அக்கறையும் செலுத்தாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம் என்பதையும் நினைவுகொள்ள குறைப்பட்டுக்கின்றேன் அது மட்டுமில்லாமல் நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள் இருந்தது பதினாறாயிரம் பேருந்து தான் இயங்குது ஐயாயிரம் பேருந்துகள் பலுகடைந்து இன்றைக்கு செட்டில் இருக்குது இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேருந்துகளை இரண்டாயிரத்தி பேருந்து இயக்கப்படுகிறது எட்நூத்தி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படாமல் இருக்கின்றன அது மட்டும் இல்லாமல் இந்தபடியா திமுக அரசில் ஒவ்வொரு வருஷமும் நீங்க பாத்தீங்கன்னா கொல்லி விளக்க குறிப்பில் போக்குவரத்து கோரிக்கை வருகின்ற பொழுது இந்த கொள்கை விளக்க குறிப்பில் அவர் சொல்லுவது ஐநூறு மின்சார பேருந்துகள் கொள்முதல் மூணு வருஷமா பேருந்து அந்த மாதிரி தெரியல அதோடு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பி எஸ் சிக்ஸ் மூவாயிரத்தி இருநூத்தி பதிமூணு டீசல் பேருந்து கொள்முதல் செய்வதாக அந்த கொள்கை விளக்க குறிப்பில் தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக வெளியிட்டு இருக்காங்க ஆனா பேருந்தே ஒரு பேருந்து கூட இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவலம் எங்க பார்த்தாலும் ஓட்ட ஒடிசல் பேருந்து ஓடிட்டு இருக்குது மழை வந்தா ஒழுகிற பேருந்துகள் இன்னைக்கு சிவகங்கையில் சிவகங்கை தான் நினைக்கிறேன் உங்க இருக்கிற ஒரு டிரைவர் அந்த பேருந்து இயக்க முடியலன்னு கலெக்டரேட்லேயே போய் நிறுத்திட்டு வந்தார் இப்படி பேருந்தில் போக்குவரத்து முறையில் சரியான முறையை நிர்வாக திறமை இல்லாத அரசாங்கம் காரணத்தினால் இன்னைக்கு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அதோடு இவருடைய தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் பேருந்துகளில் கட்டணம் இல்லா செல்லலாம் என்று அறிவித்தார்கள் ஆனால் இப்பொழுது என்ன ஒரு குறிப்பிட்ட பேருந்து ஏறினால்தான் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் அது முன்னாலேயும் பின்னாலேயும் வந்து வெண்டடிச்சிருக்கிறாங்க கலர் கலர் பெயிண்ட் பெயிண்ட் அந்த பேருந்துல மகளிர் பயணம் செஞ்சால் இல்லாமல் மற்ற பேரு மற்ற நகர பேருந்துகள் அரசு நகர பேருந்துகள் ஏறினால் பெண்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் ஆனால் தேர்தலில் சொல்லுவது ஒன்று செயல்படுவது ஒன்று ஆகவே இரட்டை வேடம்புகின்ற அரசு தான் இந்த விடியா திமுக அரசு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து சர்வீசிங் குறைச்சிட்டாங்க அதோட கட்டணம்லா பேருந்து இந்த பிங்க் கலர் அடிச்ச பேருந்து குறைந்த தான் இருக்கிறாங்க இதனால் கடுமையாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நேரத்தில் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் எந்தெந்த நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் துவங்கி இருக்கின்றன கட்டுமானத்தில் இருக்கின்றது என்ற விவரம் எல்லாம் வெள்ள அறிக்கையின் மூலமாக வெளியிடப்பட வேண்டும் என்று நான் கேட்டேன் இதுவரைக்கும் அதுக்கு பதிலே இதை இதயம் புரட்சி தலைவர் அம்மாவும் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக தமிழகத்திற்கு அதிகமான தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக தொழில் முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தினார் அதன் மூலம் தொழில் ஈர்க்கப்பட்டது பல தொழிற்சாலைகள் வந்தன அதனால் படித்த வேலை வேலைவாய்ப்பு கிடைத்தது அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அம்மா வழியிலே செயல்படுகின்ற அரசு இரண்டாயிரத்தி என்று நினைக்கின்றேன் அப்பொழுது மீண்டும் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் ஈர்த்து முன்னூத்தி நாலு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு சுமார் நேரடியாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு மறைமுகமாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கின்ற விதத்தில் அந்த தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்தது நாங்கள் போட்ட புரிந்துணர்வு கூட இன்னும் இவர்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றனர் பார்க்கின்ற பொழுது விளம்பரத்திற்காக இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்தில் எழுகிறது நான் வெள்ளை அறிக்கை கேட்டேன் நீங்க கேட்டீங்களே பத்திரிகையிலேயும் ஊடகத்திலுமே தெளிவாக சொன்னேன் அறிக்கையும் வெளியிட்டேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தோம் இந்த அரசு அமைந்த பிறகு தொழில் முதலீட்டர் மாநாட்டை நடத்திய பிறகு மக்களுக்கு தெரிந்து கொள்கின்ற வகையில் வெள்ளை விட்டால் மக்கள் என்னென்ன தொழிற்சாலையில் வந்திருக்கின்றது அதனால் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருந்த செய்தி போய் சேரும் அதற்காகத்தான் வெள்ளை அறிக்கையை நான் கேட்டிருந்தேன் இன்னும் இந்த அரசு வெளியிடவில்லை அது முதல்ல வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கல அங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாள் என்று தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் பொங்கல் தொகுப்பு அறிவித்தார்கள் அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த தை பண்டிகை வருகின்ற பொழுது தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று நாங்கள் அறிவித்தோம் கொரோனா காலம் இருந்த காலகட்டத்திலே அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் எல்லா குடும்ப அட்டைக்கும் பொங்கல் தொகுப்போடு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் முழு கருமும் வழங்கினோம் ஆனால் இந்த அரசு இந்த ஆண்டு திடீரென்று வெறும் பொங்கல் மட்டும் அறிவித்தார்கள் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கவில்லை ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் அதை நாங்கள் வலியுறுத்தி அறிக்கை இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லிக்கின்றார்கள் அதுவும் அரிசி குடும்ப அட்டைதாரருக்கு தான் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிகளை நீத்திருக்கின்றார்கள் அதற்கு உட்பட்டவர்களுக்குத்தான் பொங்கல் தொகு பொங்கல் தொகுப்பிலே ரொக்க பணம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டார்கள் அனைத்து தான் ஏன்னா பொங்கல் என்பது அனைவருக்கும் பொதுவானது எல்லாரும் மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து குடும்பதார்கள்